இன்றைக்கி bigg boss liveல பார்த்தீங்கன்னா இந்த nixon வந்து என்ன பண்ணுறான் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். vinusha ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. nixon உள்ளே வருவான், வந்தால் நல்லா கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. nixon உள்ளே வந்த உடனேவே ரொம்ப vinusha கிட்ட கிட்ட போகாமல் அவன் என்ன பண்ணா, நேராக போயிட்டு மணி அந்த ட்ரியோ இருக்கிறாங்கல்ல, மணி அண்டு தினேஷ் விஷ்ணு, இவங்க கிட்டலாம் போயிட்டு நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, நீங்கள் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாசிட்டிவாக பேசினா அதெல்லாம் ஓகே தான். பட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணார், கூல் சுரேஷ் வந்து கலாய்ச்சி விட்டுட்டாரு, நீங்கள் சீக்கிரம்ப்பா முடிச்சுட்டு நீ உன்னோட கேங் கூட போய் ச ஐக்கியம் ஆயிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அது அவனுக்கு ஒரு அசிங்கம்தான், இருந்தாலும் அது வந்து கலாய்ச்ச மாதிரி அவர் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா vinusha கிட்டேருந்து ரொம்ப ஒதுங்கி ஒதுங்கி போகிற மாதிரி இருந்தது. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஒரு கட்டத்தில் போயிட்டு ஜி ஸ்கொயரில் போயிட்டு பேசுகிறாங்க. பேசும்போது vinusha கேட்குறாங்க, நீ வந்து இந்த மாதிரியெல்லாம் என்னை வந்து பாடி ஷேமிங் பண்ணியிருக்க, அக்கா அக்கான்னு சொல்கிற, நீ இந்த மாதிரிலாம் பண்ணது வந்து சரியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு இவன் சொல்கிறான், ஆமாம் அன்றைக்கி நான் வந்து ஐஷு கிட்ட நான் வந்து பேசினேன், அப்போ கூட இன்னும் ஒரு இதுவாக பேசுகிறான், ஒரு எப்படி ஒரு தௌலத்தாக பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறானே தவிர்த்து தான் செய்த தவறை வந்து நியாயப்படுத்துறதுலே குறியா இருக்கானே தவிர, ஒருத்தரை வந்து பாடி ஷேமிங் பண்ணியிருக்கோம், எதிரில் இருக்கிறாங்க, அவங்க ஒரு பெண்ணு, இது எவ்வளோ பெரிய அசிங்கம் அப்படின்னு கொஞ்சம் கூட குற்ற உணர்வே அவனுக்கு கிடையாது. அப்படியே வந்து சாதிக்கிறான். இப்போ நீங்கள் வந்து அவங்க சொல்கிறாங்க, நீ வந்து இந்த மாதிரி பேசுனது தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மேலே மேலே நீங்கள் வந்து இதையே ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். மேலே மேலே ரெஜிஸ்டர் பண்ணுறாங்கன்னு தெரியுது இல்லை, அப்போ நீ என்ன பண்ணணும்? அவங்க சொல்கிறாங்க, நீ வந்து மனசு வருத்தப்பட்டுலாம் நீ வந்து கேட்குற மாதிரியே என்கிட்ட தெரியல, நீ சொல்கிற சாரி வந்து செல்லாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அவன் வந்து அந்த மாதிரி பேசுகிறான், தான் தப்பு பண்ணாத மாதிரியே பேசியிருக்கான், அதெல்லாம் ஜஸ்ட் ஃபார் ஃபன்காக சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க அவங்கக்கிட்டையும் அந்த மாதிரி சொல்கிறான். அப்படின்னும் போது நீ சொல்கிற சாரி எனக்கு தேவையில்லைன்ற மாதிரி தான் அவங்க பேசுகிறாங்க. இப்போ கூட வெளியில் போய் பார்த்து இவ்வளோ எதிர்ப்புகள் இருக்குது மக்கள்கிட்ட இருந்து, இவ்வளோ எதிர்ப்புகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி அவன் என்ன சொல்கிறான்னா, மறுபடியும் தௌலத் மாதிரி தான் பேசுகிறான் அப்படின்றத பார்க்க முடியுது. அவன் மனசு வருந்தி அவன் வந்து அவங்கக்கிட்ட சாரி கேட்கல. அந்த பாடி ஷேமிங் பண்ணதுக்கும் அவன் வந்து அவனுடைய முகத்தில் கூட அவங்கள பார்த்து கூட அந்த வருத்தம் வெளியில் ப வெளிப்படலை அப்படின்றது தெரிஞ்சது. உன் சாரியே தேவையில்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. இது அவனுக்கு கிடைச்ச பெரிய வந்து கேவலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பூர்ணிமாவையும் வச்சு செய்தாங்க. ஒருத்தன் வந்து சொல்கிறான், இப்படி பாடி ஷேமிங் பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கான், bigg boss வந்து இதில் போட்டு காட்டுறாரு, டிவியில் பிளாஸ்மா டிவியில் போட்டு காட்டுறாரு, உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அவன் சொல்கிறான், இன் இன் அக்கா பூர்ணிமா அக்காவுக்கு வந்து நல்லா இருக்கு எல்லாம் அப்படின்னு சொல்கிறான். நீங்கள் முடி அப்படி தூக்கி விட்டு ஸ்டைலாக காட்டுறீங்கன்னா அப்போ நீங்கள் எதை மீன் பண்ணுறீங்கன்னா, முழிக்குது அப்படியே பக்க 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 பக்கன்ட்டு மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. நான் அப்படியெல்லாம் சொல்லலை, நான் வந்து அது வந்து ஜஸ்ட்டு ஃபார் ஃபன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மணி நேரம் விளக்கு உரை கொடுக்குது. உன் விளக்கு உரையே தேவை கிடையாது. ஆனால் செருப்பால் அடித்த மாதிரி vinusha கேட்ட கேள்வி ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டானது தான் அப்படின்றத பார்க்க முடியுது. பார்க்கலாம் எபிசோடு வந்து எபிசோடில் காட்டுறாங்களா இல்லை கட் பண்ணிட்டுறாங்களா அப்படின்ட்டு தெரியல. இந்த நாள் இன்னைக்கு வந்து கண்டிப்பாக mid week eviction இருக்குது. நிச்சயமாக வந்து maya போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி bigg boss கூப்பிட்டு கன்ஃபெக்ஷன் ரூமில் ரொம்ப மாயாவுக்காக உருகி உருகி பேசும்போதே அது ஒரு ஃபைனல் செட்டில்மெண்ட் அப்படின்ற மாதிரி தான், அது ஃபைனல் டெஸ்டினேஷன் மாதிரி தான் இருந்துச்சு. பார்க்கலாம், maya இன்னைக்கு வெளியில் போனால் நிச்சயமாகவே bigg boss பார்க்குறதுக்கு இன்னுமே நல்லா இருந்திருக்கும். இந்த முடிவை முதலே எடுத்திருந்துருக்கலாமோ அப்படின்னு கூட தோணுது. maya போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து காலையிலேருந்து அப்படியே பிரகாசமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் எந் எந்த அளவுக்கு போகிறாங்கன்ட்டு.